ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி உழவர் சந்தை போயிட்டு வந்தாங்க. பாருங்க, பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், வாழைப்பழம் ஒரு சீப்பு 50 ரூபா. இது 50 ரூபா. சொரக்காய் ஒன்று வாங்கினோம், சொரக்காய் 20 ரூபா. இந்த மொச்சக்காய் 120 ரூபா சொன்னாங்க, கால் கிலோ வாங்கினோம் 30 ரூபாய்க்கு. கருவேப்பிலை 10, ஒரு கட்டு வந்து 10 ரூபா, ரெண்டு கட்டு வாங்கினாங்க கருவேப்பிலை. இதே ஒரு கட்டு பாருங்க, ஒரு கட்டு கருவேப்பிலை. பாருங்க, வல்லாரைக்கீரை வாங்கினோம் உழவர் சந்தையில். இது 20 ரூபா கட்டு. இது கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து ஒரு கட்டு 20 ரூபா. முள்ளங்கி இங்கே பாருங்க, 5 இருக்குது, 20 ரூபா. பச்சை மிளகாய் 20 ரூபா. இங்கே பாருங்க, பச்சை மிளகாய் 20 ரூபாய்க்கு வாங்கினோம். இங்கே பாருங்க, மரவள்ளி கிழங்கு கிலோ 50 ரூபா. ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு அந்த பாட்டிமா ரெண்டு வெள்ளரி பிஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் கேட்கல, அவங்களே கொடுத்துட்டாங்க. ரோட்டு கடையில் தான் போட்டிருந்தவங்கள்ட்ட தான் வாங்கினோம். இந்த கடலை 50 ரூபா. பாருங்கள் மக்களே, எல்லாம் பரவாயில்லையா? உங்கள் ஊர்ல எல்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் பரவாயில்லையா? இதாங்க நாங்கள் இவ்வளவுதான் வாங்கிட்டு வந்தோம். உழவர் சந்தையில் வாங்கினா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.